இங்கே பேசிய என்னுடைய தம்பிகள் எல்லாம் மேய்ச்சல் நில உரிமையை பற்றி தெளிவாக எடுத்து விளக்கி பேசினார்கள். நிறைய செய்திகளை பகிர வேண்டிய தேவையும் இல்லை, இதற்கு நேரம் இல்லை. மாடுகள் பசியோடு அங்கே காத்து கொண்டிருக்கிறது. அதை மேய்ப்பதற்கு நாங்கள் செல்ல வேண்டும். பெரிய கோரிக்கை ஒன்றுமில்லை. இரண்டாயிரத்தி ஆறு அவர்கள் கொடுத்த அவர்கள் கொண்டு வந்த வன உரிமை சட்டத்தை செயல்படுத்த சொல்லித்தான் நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், உலக நாடுகளில் எல்லாம் எப்படி ஆட்சி நிர்வாகம் நடக்கிறது என்பதையெல்லாம் பார்க்கிற நீங்கள் இது வெறும் ஆடு மாடு என்று கருதுகிறார்கள். நீரின்றி அமையாது உலகு என்று நம்முடைய வள்ளுவ பெருமகனார் நமக்கு தந்தருளிய மறைமொழியில் சொல்லுகிறார். அது எவ்வளவு தூரம் உண்மையோ அப்படி நீரின்றி அமையாத உலகு, அதுபோல காடின்றி காடின்றி அமையாது நீர், ஆடும் மாடும் இன்றி அமையாது காடு. இந்த இயற்கையின் சுழற்சி முறையை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆடு மாடுகள் அங்கு சென்று மேய்வதால் காடு வளப்படும். அங்கே இதே குரங்கணியில் தீப்பற்றி எரிந்ததே, அதுபோல காடு பற்றி எரிவது தடுக்கப்படும். தீயின் தொடர்ச்சியின்றி அது அந்தந்த இடத்திலே நின்றுவிடும். கூகுள் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் ஒரு தீவிலே அடர்ந்த காட்டுப்பகுதியிலே வைத்திருக்கிறார். அவர் அந்த காடில் தீப்பற்றி எரிந்துவிடக்கூடாது என்பதற்காக நூறு மாடுகளை அங்கே விட்டு தினமும் அந்த புற்களை மேய விடுகிறார். ஏன் அவரு அவருக்கு அவர் செய்கிறார்? அவருக்கு அறிவு இருக்கிறது, தெரிகிறது, அவர் செய்கிறார். இத்தனை என் பிள்ளைகள் இவ்வளவு கேள்விகளை எழுப்பினார்களே. எங்க ஐயா கென்னடி உட்பட என் தம்பி இளஞ்செழியன், சீமான், என் தம்பி துரைமுருகன் எல்லோரும் இங்கே மலையை இதே குரங்கணியில், அறிவார்ந்த என் அன்பு சொந்தங்களே, இதே குரங்கணி இதே தேனியிலே நியூட்ரினோ ஆய்விற்காக மலையை எடுத்துக் கொடுத்தவர்கள் இவர்கள்தான். இந்தியாவில் எவ்வளவோ மலைகள் இருக்கும்போது என்னுடைய மலைக்கு ஏன் வந்தார்கள்? ஐம்பதனாயிரம் டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வைத்து நாங்கள் மலையை தகர்ப்போம். அதுல கொடுத்து நாம சொல்லல, அந்த ஆய்வுல அவங்க சொல்றாங்க, அவங்களே சொல்றாங்க. லட்சம் டன் எடையுள்ள தூசை காற்று மண்டலத்திலே கலக்கும். ஐம்பதனாயிரம் டன் வச்சு மலையை தகர்த்தா என்ன ஆகும்?
கல்குவாரிகள் என்கிற பெயரிலே வெடியை வைத்து பாறைகளை தகர்த்து என் தாயின் மாறை அறுத்து காசாக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் என் ஆடும் மாடும் இந்த ஓரத்தில் போய் அந்த புல்லை செடியை பூண்டை சாப்பிடுவதில் மலை நாசமாகிவிடும் என்கிறார்கள். இது யாராவது யாராவது ஏற்கும்படி இருக்குதான்னு பாருங்க. ஏற்கும்படி இருக்குதா? இது யாரு செய்வா? இது மலையை பாதுகாக்க வேண்டும் என்றால் நம்முடைய மாடும் ஆடும் போய் அதற்குள்ளே மேய வேண்டும். இதை தவிர வேற அதுக்கு வழி கிடையாது. எங்களுடைய ஐயா அந்த தம்பிகளை எல்லாம் அடித்த வனத்துறை அதிகாரிகளுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் சேர்த்துத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயணம் பண்ணி பாருங்கள், கேரளாவுக்கு செல்லுங்கள். அங்கே எப்படி மலைகள் மரங்கள் காடுகள் பராமரிக்கப்படுது, அதுபோல இது இருக்கா? இப்படி இருக்கா நம்ம நாட்டுல? இன்னைக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மாடுகளுக்கு மேல இருந்தது மலை மாடுகள். இந்த இன்னைக்கு என்னவா இருக்கு? ஐயாயிரம் பத்தாயிரம் மாடுக்கு குறுகிடுச்சு. எங்க அண்ணன் இங்க வந்திருக்காரான்னு தெரியல, என்னுடைய சொந்த அண்ணன் பாலா பாறையில ஐநூறு மாடுகள் வச்சிருந்தாரு. நேற்று சொல்றாரு, தம்பி எல்லாத்தையும் வித்துட்டேன்டா, நூறு மாடு தான்டா இருக்கு. ஏன்னா மேய்க்கிறதுக்கு இடம் இல்லடா, அந்த அதிகாரிகள் ஒரே நெருக்கடி, கண்காணிப்பு, சிசிடிவி கேமரா வச்சு ஒரே தொல்லையா இருக்குடா, அதனால வித்துட்டேன்டான். இப்படி ஒரு அறம் சார்ந்து வாழுகிற மக்களை நாங்க பார்த்தீர்களா? இந்த மாடுகளின் பாலை பீச்சு கூட நாங்க விற்கிறது இல்லை. அதுல எங்க அண்ணன்லாம் பால் ஒரு சொட்டு கூட கறக்க மாட்டார், கண்ணுக்குட்டி தான் குடிக்கும். யாராவது ஜல்லிக்கட்டுக்கு கண்ணுக்கு காலை வேணும்னா கண்ணுக்குட்டி வாங்கிட்டு போவாங்க, கொடுப்பாரு. யாராவது குழந்தை பிறந்த தாய்க்கு வந்து பால் வத்து வரல சார், பால் இல்லை பத்தலைன்னா அந்த மாட்டை கண்ணுக்குட்டியோட கொடுத்துருவார். அந்த பிள்ளை வளர்ந்த பிறகு அந்த கண்ணுக்குட்டியும் மாட்டை கொண்டாந்து அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி அறம் சார்ந்து வாழ்கிற ஒரு இனக்கூட்டத்தை எங்கேயாவது பார்த்திருக்கீங்க? இங்க உட்கார்ந்துருக்க எங்களுடைய கீதாரிகள், எங்களுடைய ஆயர்குடிகள், எங்க அண்ணன் நீ கோனார் தான், நாங்க ஆயர்கள்லாம் ஆடு மாடு மேய்க்கிறோம்னு வச்சுக்கடா பைத்தியக்காரப்பிள்ள. அப்ப ஆப்பிரிக்கா அமெரிக்காலாம் ஆடு மாடு மேய்க்கிறவன் எங்க கோனாரடா? தந்தா காட்டு நாய்க்கர் இருக்கிறாரு, எங்க அண்ணன் கண்ணன்.